بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய எழுபத்தி நாலாவது வசனம். அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த சூராவினுடைய இறுதி பகுதியிலே மூன்று நபிமார்களுடைய வரலாறை சொல்லி காட்டுகிறான். அதில் நேற்றைய தினம் பார்த்தோம் நபீனா நூஹ் அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபீனா நூஹ் அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் உம்மத்தோடு அவர்கள் சமுதாயத்தோடு மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களை அனுபவித்தார்கள். நபி நூஹ் என்றாலே நியாகத், அழுகை, ஒப்பாரி வைத்தல் என்பதிலிருந்து வந்ததுதான் அவருடைய பெயர் நூஹ் என்பது. அந்த அளவிற்கு அவர்களுடைய மக்கள் அவர்களை துன்புறுத்தினார்கள். இந்த ஆயத்தில் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான், இன்கான கபுரா அலைக்கும் மகாமி, நான் உங்களுக்கு மத்தியில் இருப்பது, அதாவது இதற்கு விளக்கம் சொல்கிற பொழுது, மகாமி என்பதற்கு விளக்கம் சொல்கிற பொழுது அவர்கள் மக்களை பார்த்து நின்று கொண்டு அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வார்கள். பல மணி நேரம் நின்று கொண்டு பிரச்சாரம் செய்வார்கள். அப்பொழுது அந்த மக்கள் அவர்களை அடிப்பார்கள். அடித்து துன்புறுத்தி கீழே சாய்ந்து விழுந்து விடுவார்கள். காயப்பட்டு சில நேரத்தில் அவர் மையத்தாகிவிட்டார் என்று கூட சென்று விடுவார்கள். அதற்கு பிறகு அவர் எழுந்து விடுவார். இப்படியாக பல கட்டத்திலே அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களோடு கிட்டத்தட்ட ரசூலாக தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அவர்கள் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை அழிப்பதற்கான ஒரு நேரம் வந்த பொழுது ஒரு கப்பலை கட்ட சொன்னான். அந்த கப்பலின் மூலமாக ஈமான் கொண்டவர்களை அல்லாஹு காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த கப்பலை கட்டுகிற பொழுது முதன் முதலாக கப்பலை செய்தவர்கள் நபீனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான். நபீனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தான் முதன் முதலில் ஷரியத்து கொடுக்கப்பட்டவர்கள். அதற்கு முன்பாக ஷரியத் என்பது இல்லை.
எப்படி ஆடை உடுத்த வேண்டும், எப்படி உணவு உண்ண வேண்டும், எப்படி மானத்தை மறைக்க வேண்டும், இது போன்றதுதான் இருந்தது. அதனால்தான் நம்முடைய ஷரியத்தை மூன்று வகையாக பிரிப்பார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரையில் உள்ள காலம் இருக்கிறது மர்த்தபத்து சிபா, குழந்தை பருவம். ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், அப்படித்தான் அவர்களுக்கு நாகரீகம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரையில் உள்ள காலத்திற்கு மர்த்தபத்து ஷபாப் என்பார்கள், இளமை பருவம் ஷரியத்தில். அப்போ அவங்களுக்கு சில சட்டங்கள் விதியாக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரையிலும் மர்த்தபத்து ஷுயூஹ் என்பார்கள். அது முதுமை பருவம், மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்டது, ஷரியத்து சட்டங்கள் நிறைய கடமையாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையில் ஷரியத்தை முதன் முதலாக அவர்களுக்குத்தான், அந்த உம்மத்திற்கு தான் கடமையாக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்களுடைய காலத்தில் தான் சிலை வணக்கம் வந்தது. அதற்கு முன்பாக நம் நேற்றே சொன்னது போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதல் நபி நூஹ் நபி காலம் வரையிலும் பத்து தலைமுறைகள், பத்து நூற்றாண்டுகள் எந்த நபிமார்கள் எந்த சிலை வணக்கமும் இல்லை அவர்கள் காலத்திலே. அப்போ வாழ்ந்து மறைந்த அந்த நல்லோர்கள், அந்த நல்லோர்களை அப்படியே ஒரு மரத்தினால் ஒரு சிலையை வைத்தார்கள். வீடுகளிலே வைத்த அந்த சிலையை வைத்து அவர்கள் பாதுகாத்து வந்தார்கள். அவர்களுடைய பேரர்கள் இந்த சிலையை பற்றி தெரியாது. கொஞ்ச காலம் கழித்து அந்த சிலையோடு பேச வந்தார்கள். பேசி அவர்களுடைய குறைகளை சொல்ல வந்தார்கள். இப்படியே சிலைகள் வர வைக்கப்பட்டு அது அந்த சிலை வணக்கமாக மாறியது. அதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா நூஹ் நபியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுப்பி ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்ய சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் அழிக்கிற அந்த நேரத்திலே ஒரு கப்பலை கட்டினார்கள். அந்த கப்பலை செய்கிற பொழுது நிறைய பேர்கள் அவர்களை கிண்டல் அடித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த கப்பலிலே போய் அவர்கள் நாசப்படுத்தினார்கள். மலம் ஜலம் கழித்து அதை நாசப்படுத்தினார்கள். வரலாறுகளே வருகிறது, அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு நோயை, தொற்று நோயை உடலிலே கொடுத்தான். அந்த நோயை குணப்படுத்துவதற்கான மருந்து எது தெரியுமா? அவர்கள் ஜலி அவர்கள் கழித்த அந்த மலங்கலங்களை மலம் ஜலங்களை அவர்கள் உடலிலே எடுத்து பூசிக்கொண்டு அந்த கப்பலை அவர்களே சுத்தப்படுத்தினார்கள். அப்பொழுதுதான் அந்த நோய் குணமானது. இப்படிப்பட்ட அந்த நிலையில் கப்பல் கட்டப்பட்டு அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தினான். எந்த அளவுக்கு வெள்ள பிரளயம்! இன்று காபத்துல்லா இருக்கிறதே, அந்த காபத்துல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலம் முதல் மலக்குகள் கட்டிய அந்த காபத்துல்லா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் இருக்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் அந்த வெள்ள பிரளயத்தில் காபா இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டது.
அப்பொழுதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக அதனுடைய நாலு மூளை பகுதிகளை காட்டப்பட்டு அதிலிருந்து அவர்கள் அஸ்திவாரத்தை எழுப்பினார்கள். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டினார்கள் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான். ஒய்து எருஃபோ இப்ராஹிம் கவாயிதல் பைத்தி, அந்த வை அந்த பைத்துல் ஹராம், அந்த காபாவினுடைய அந்த கவாயிதுகளை உயர்த்தினார்கள். அந்த அவர்கள் அந்த அஸ்திவாரம் இருந்தது, அந்த அஸ்திவாரத்தை உயர்த்தினார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வானே தவிர கட்டியது என்பது அது மலக்குமார்களால் கட்டப்பட்டது. அந்த அளவிற்கு பெரிய வெள்ளப்பிரளயம் எடுத்து அந்த காபத்துல்லா இருந்த இடமே மாறி போனது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெள்ளப்பிரளயத்தில் அவருடைய மனைவி ஈமான் கொள்ளவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிள்ளைகளை மூன்று பேர்களை தவிர ஒரு மகன் என்ன செய்யல, ஈமான் கொள்ளவில்லை. அவன் சொன்னான், தம்பி மகனே, நீ வந்து என்னுடைய கப்பலிலே ஏறிக்கொள் என்று சொன்ன பொழுது அவன் சொன்னான், நான் தப்பித்துக் கொள்வேன், நான் தப்பித்துக் கொள்வேன். சாவி இலா ஜபலி யாசிமுனி, ஒரு ஆர் ஒரு மலையின்பால் ஒதுங்கி நான் பிழைத்துக் கொள்வேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹு தாலாவை மூழ்கடித்தான். அப்பொழுது தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. ஈமானிய உறவு இருந்தால் மாத்திரமே உங்களுடைய குடும்பம். அவன் ஈமான் கொள்ளாதன் காரணத்தினால் ஈமானிய உறவு இல்லாத பொழுது நம்முடைய தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி அந்த உறவு முக்கியம் இல்லை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டி அவர்கள் அவர்கள் சொன்னதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்னிப்பு தேடினார்கள். யாரெல்லாம் நான் அறியாததை செய்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டேன், அவர் ஈமான் கொள்ளாததை நிலையில் அவரை பற்றி நான் பேசிவிட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள் என்பதை நாம் குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்கிறோம். இப்படியாக பல துன்பங்களை அனுபவித்த நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறைத்தான் இங்கே சொல்கிறான். அடுத்ததாக மூன்று வரலாறு என்று சொன்னோமே, இரண்டாவதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாறு, அடுத்தோடு யூனுஸ் நபியுடைய வரலாறை சொல்லி இந்த வாய் இந்த சூறாவை நிறைவு செய்கிறான். அப்போ நேற்றைய தினம் சொன்னது போன்று நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பொய்ப்படுத்தினார்கள். அவர்களையும் அவர்களோடு இருந்த அந்த மக்களையும் அந்த ஈமான் கொண்ட மக்களையும் அந்த கப்பலில் நாம் வ வரவைத்து அவர்களை பாதுகாத்தோம். அதற்கு பின்னால் உள்ளவர்களை வஜஅல்நாஹும் ஹலாயிஃப, பின் வாழ்ந்த அந்த சமூகத்தினர்களை நாம் அதற்கு பிரதிநிதிகளாக பின்னால் வாழக்கூடிய அந்த மக்களாக அவர்களை நாம் ஆக்கினோம். வாகரக்கனல்லதீன கஸ்ஸபூ பி ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தியவர்களை நாம் அழித்து விட்டோம், மூழ்கடித்து விட்டோம். பங்குரு கைஃபக்கான ஆக்கிபத்தின் முந்தரீன், இன்னும் எச்சரிக்கப்பட்டவர்களுடைய முடிவு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லிவிட்டு, சும்ம பாசனா மிம்பாதிஹி ருசுலன் இலா கௌமிஹிம், அவர்கள் கூட்டத்திற்கு பின்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பு அவர்களுக்கு பிறகு நிறைய நபிமார்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஃபஜாஉஹும் பில் பையினாத்தி, அத்தாட்சிகளோடு இடத்தில் வந்தார்கள். ஃபமா கானு லியுமினு பிமா கஸ்ஸபு பிஹி மின் கபல், அதற்கு முன்பாக அவர்கள் அவர்களை பொய்ப்படுத்தியதன் காரணத்தினால் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இல்லை. கதாலிக நத்துபஉ அலா குலூபில் முஅத்ததீன், இவ்வாறு தான் வரம்பு மீறவுடைய உள்ளங்களின் மீது நாம் முத்திரையிடுகிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அடுத்து மூசா நபியுடைய வரலாறை அல்லாஹ் கொஞ்சம் இங்கே நினைவுபடுத்துகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.